ஓகே, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? இப்போ சாப்பிட்டு முடித்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு காலைல சீக்கிரம் எந்திரிக்கிறேன், வாக்கிங் போகிறதுக்கு ஜாக்கிங் போகிறதுக்கெல்லாம். சாப்பிட்டோன்னே அப்படியே தூக்கம் வர மாதிரி இருக்கும். இப்போ தம்பிக்கு ஊட்டிட்டு வந்தேன். இப்போ தான் மேலே ஃபோன் சார்ஜில் போட்டிருந்தேன், சுத்தமாக அவுட்டு. கீழே போயிட்டு தம்பிக்கு ஊட்டிட்டு அவங்க கூட கொஞ்சம் விளாட்டு, அவன் லுங்கியெல்லாம் எடுத்து கலட்டா பண்ணிவிட்டு இப்போ சாப்பிட்டு வந்து உட்காந்தேன். உட்காந்தாலும் அப்படியே உட்காந்தான் தூங்குவேன். பெட்டில் தூங்கினா அவ்வளோதான். நான் ரெண்டு மணி நேரம் மூணு நேரம் உட்கா இதுனாச்சும் க சேரில் உட்காந்து தூங்கினா கூட ஒரு இருபது நிமிஷம் ஆஃப் அன் ஹவர் தான் தூங்க முடியும். அது வருஷம் தான் இதில் உட்காந்துருக்குது, பெட்டுக்கு போகிறதில்ல. சரி, அது வேறு மத்தியானம் வந்து தூங்கினா உடம்பு ரொம்ப குண்டாயிடுன்றாங்க. மேபி அதனால் கூட குண்டாக இருக்கலாம். எங்கள் அப்பா இறந்து கொஞ்ச நாளில் வந்து நான் மத்தியானம் சாப்பிட்டு நல்லா தூங்கின்னு இருந்தேன். உடம்பு குஞ்சான போய் இப்போ பெட்டில் ஏறுறதில்ல, பெட்டில் தூங்குறதில்ல, நைட்டு மட்டும்தான். பகல் மேக்ஸிமம் இந்த சேரில் உட்காந்துருப்பேன், வெளியே சேரில் உட்காந்துருப்பேன், சோபாவில் உட்காந்துருப்பேன். உட்காந்தா ஒரு பத்து நிமிஷம் தான் தூக்கம் வராது, மாதிரி தூக்கம் வராது. இன்னும் ஈவினிங் ஒரு நாலரை மணிக்கு கிளம்பிடுவேன். இங்கே இங்கேருந்து திருவொற்றியூர் கரெக்டாக போகிறது ஒன் ஹவர் ஆகிடும். ஆறு மணிக்கு அங்கே ஆஜராகணும். நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்பிடுவேன், இல்லாட்டி நாலரை மணிக்கெல்லாம் கிளம்பிடுவேன். அப்படியே நம்ம ஏரியா பழைய வண்ணாரப்பேட்டை இருக்குது, அது அந்த வழியாக போயிட்டு அப்படியே காசிமேடு போயிட்டு காசிமேடில் அப்படியே மீன்லாம் பிடிப்பாங்க அந்த இடத்துல, அந்த தூண்டில் போட்டு அதெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து நேராக திருவொற்றியூர் போயிட்டு திருவொற்றியூர் வந்து அஜாக்ஸ், அஜாக்ஸ் அடுத்து விம்கோ நகர். அங்கே போனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வருவாங்க. நம்ம விஜய், வடிவேல் சேகர், நிறைய லோக்கல் லைக் எல்லாம் சினிமா நடிகர்கள் தாங்க, எல்லாம் நடிகர்கள் தான். படத்தில் ஒரு ரெண்டு மூணு சீன் நடித்தவங்க தான். பெருசாக வாய்ப்பு கிடையாது. நானும் தான் படம் பண்ணேன், ரெண்டு படம் பண்ணேன், மூணு படம் பண்ணியிருக்கேன். பிதா ஒரு படம் பண்ணேன், கலைஞர் நகர் ஒரு படம். பிதா படத்தில் கௌரவ கே கேரக்டரு, கலைஞர் நகரில் படம் ஃபுல்லாக வருவேன், காமெடி பண்ணியிருப்பேன். டம்மி ஜோக்கர் அந்த படத்தில் வந்து அந்த படத்தில் வந்து நடித்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது இன்னும் ரிலீஸ் ஆகலை, ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா தலைலாம் அப்படியே காற்றுல இதே மாதிரி பறக்கும். மின்ட் தங்கசாலை பிரிட்ஜுன்னுவாங்க. நான் பிறந்து வளர்ந்த ஏரியா இங்கே தான். இங்கெல்லாம் நான் கிட்டத்தட்ட கணக்கே கிடையாது. நானே எங்கள் அப்பா என் தம்பி இங்கே தான் எல்லாம் வாக்கிங் போகிறது வர்றது ஸ்கூல் போகிறது எல்லாம் இந்த ரூட்டு தான். தங்கசாலை பிரிட்ஜு. இப்போ டவுன், இந்த டவுனில் இறங்கணுன்னா பென்சில் ஃபேக்ட்ரி. அப்போ நான் படித்த ஸ்கூல், நான் படித்த காலேஜு, நான் பிறந்து வளர்ந்த ஏரியா எல்லாம் இங்கே தான் இருக்குது. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். நம்ம பிறந்து வளர்ந்த ஏரியாவை பார்க்கணும் ஒரு சந்தோஷம் தானே. ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து. சரி, அப்படியே போயிட்டு நான் படித்த ஸ்கூல் தான் அங்கே இருக்குது, நான் வளர்ந்த ஏரியா பார்க்கலாமா? வட சென்னை வேறு லெவல். வட சென்னால வேறு லெவல் தான்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நிறைய இங்கே இருக்காங்க, நிறைய பேர் இங்கே தான் இருக்காங்க. நம்மளாம் வேளச்சேரியில் ஒன்றும் கிடையாது. வேளச்சேரிலாம் ரிச் ஏரியா, பெரிய பெரிய பணக்கார ஆளுங்களாம் பாருங்க. இங்கெல்லாம் பழகுனா உயிரை கொடுப்பாங்க. வடசென்னை வாங்க போய் பார்க்கலாம். அதுல வந்து எட்டாவது வரைக்கும் படித்த ஸ்கூலு தான் ரங்கநாதபுரம். இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன் ஒன்றாவது எட்டாவது வரைக்கும். எங்கள் அம்மா இங்கே டீச்சராக இருந்தாங்க. ஸோ நான் பிறந்து வளர்ந்த ஏரியா இதுதான். இது பின்னாடி வந்து ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு இருக்குது. அங்கே பாருங்கள், மேலே ஜூம் பண்ணி வரோம். ரங்கநாதபுரம் திட்ட பகுதின்னு இருக்கும், தெரியுதுங்களா? அந்த ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு அங்கே தான் நாங்கள்லாம் பிறந்து வளர்ந்த ஏரியா. காமிக்கிறேன் வாங்க. ரங்கநாதபுரம் ஹவுசிங் போர்டு இது இதுதான் நான் பிறந்து வளர்ந்து படித்த ஏரியா இதுதான். எப்படி இருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஹவுசிங் போர்டாக இருந்துச்சு, இடிச்சு மறுபடியும் கட்டியிருக்காங்க. நான் பிறந்து வளர்ந்த ஏரியா மறக்க முடியாது. ஆளுங்க இருக்காங்க, என்னை பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க. எல்லாம் மாறிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க ஏரியா, அப்படியே கச்ச கச்ச கச்சன்னு இருக்கும். அதாவது கன்ஜஸ்ட் ஏரியான்னுவாங்க இல்லையா, அதான் இது ஃபுல்லாக ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். அப்படியே ரவுண்டு போயிட்டு வந்துடலாம் வாங்க. இங்கே இங்கே மறுபடியும் இங்கே வந்துடலாம் கூட தோணும் எனக்கு. ஏன்னா நம்ம பிறந்து வளர்ந்த ஏரியா இல்லையா. அப்படியே ரவுண்டு நம்ம ஏரியாவை. அம்மா அடி ஆள்லாம் எல்லாம் வளர்ந்துட்டு இருப்பாங்க, அடையாளம் தெரியாது. நல்லா இருக்கியாப்பா டீச்சர் புள்ள? வளர்ந்த ஏரியா எல்லாம் பாருங்கள், எல்லாம் இருக்காங்க. எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்து எல்லாம் கை காமிச்சிருங்க. Right, okay okay. என்னை சின்ன வயசுலேருந்து இவங்களை பார்த்தவங்க, என்னை வளர்த்தவங்க, பாருங்க எங்கள் அம்மா கிட்ட படித்தவங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஏரியாவுக்கு வந்தது. மறுபடியும் இங்கே வந்துடலாம் தோணுது. போயிட்டு வரோம்மா, எல்லாருக்கும் போயிட்டு வரோம்மா. Okay, thank you. இது வந்து நான் படித்த ஸ்கூல் சார் தியாகராயா மேல்நிலைப்பள்ளி. அது ஒன்றாவது எட்டாவது வரைக்கும் படித்தேன். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். அம்மாடி முருகா, நான் ஜாலியான லைஃப், ஸ்கூல் லைஃப். ஏதோ இப்போ கற்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இங்கே தான் படித்தேன் நான். இப்போ இப்போ நான் படிக்கிற பதினாறு பதினேழு வயசு இருக்கும். இப்போ ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஆயிடுச்சு. பழைய ஸ்கூல் பார்க்குறப்ப எல்லாம் வாத்தியார்லாம் மாறிட்டு இருப்பாங்க, ஸ்கூலே மாறிட்டு இருக்குது. நான் இருந்த ஏரியா இங்கே பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. பக்தியோட பெருமாளை கும்பிட்டு தான் பரீட்சையெல்லாம் எழுதுவேன். அவ்வளோலாம் படிக்க மாட்டேன், சுமாரான தான் நம்மளாம் படிப்பு. இம்கோ நகர் வந்தாச்சு. கேட் போட்டிருக்காங்க இங்கே. ஜோதி ந ஜோதி நகர் இதை தாண்டி அந்த பக்கம் தான் போகணும். சரி, எப்போ கேட் திறக்காங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
நான் வந்து plus one plus two tuition ஒரு வாத்தியார்கிட்ட படித்தேன் நான். இங்கே தான் இந்த விம்கோ நகர் உள்ளே போனால் வரும் ப்ரோக்ராம். எனக்கு அங்கே தான் டான்ஸ் ப்ரோக்ராம், போய் பார்க்கலாம். ஏறி கீரி கண்டுபிடிச்சி வந்தாச்சு. பெரிய ஸ்டேஜ் ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ப்ரோக்ராம். அவர் முருகர் சிலை உங்களுக்கு தெரியுதா? இது முருகர் கோயில் நினைக்கிறேன். நாளைக்கு பால் குடம்னு சொன்னாங்க. சரி போய் பார்க்கலாம். இதான் ஸ்டேஜ். ஸ்டேஜ் பேக் சைடு நான் நிற்கிறேன். சரி வண்டிங்க நிறுத்தணும்.
மற்றும் செயலாளர் பி
ஸோ மேக்கப் போடுற இடம் அதான் சொல்லியிருக்கிறாங்க.
அண்ணா மற்றும் பொருளாளர் என் பால
மக்கள்லாம் இருப்பாங்க. நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க?
நான் ஒரு நாலு மணிக்கு வந்தேன்.
ஓ, அவ்வளோ சீக்கிரம் வந்தீங்களா? வணக்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா.
ஓகே, யூடியூப்பில் உங்களை பார்த்துட்டு இருக்கேன். நல்லா பண்ணுறீங்க, அப்படியே பண்ணுங்க. ஓகே, நான் சொல்லியிருக்கேன். வணக்கம் சேகர், நல்லா இருக்கியா சேகர்? மேக்கப் போடு சேகர், மேக்கப் போடு. வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? ஓகே, மேக்கப் போடுங்க, மேக்கப் போடுங்க. நம்ம கூட டான்ஸ் ஆடுறவங்க செந்தில், வணக்கம். நல்லா இருக்கியா செந்தில்?
మరి నాకేమో సన్న బియ్యం నూకలిస్తివి, మేకలేమో వందలుగా మందలుగా పెరిగిపాయన.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்டே. அப்போதும் இப்போதும் ஏச்சா எப்போது செல்லாது பாட்டு.
உங்களுக்கு நல்லது செய்யணும் ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான் எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்காக சொல்றேன். அது போல நீங்க அதே மாதிரி எனக்கு உதவி செஞ்சு பக்கத்துல யாரும் இல்லாத மாதிரி பாத்துக்கங்க. அதை நான் அனுபவிச்சுதான் சொல்றேன். பாருங்க அப்படின்னு நான் இங்க இருந்து கிளம்புறேன்.
ஆனா இந்த பொண்ணு நல்லா டான்ஸ் ஆடும்.
வரட்டுமா? வர மக்களே, நன்றி. ஓகே, அவர் ரியலா பேசியிருப்பாரு. ரைட், ஓகே. இதே சினிமால எப்படி பேசியிருப்பாரு தெரியுமா? பார்த்துருப்பீங்க. எஸ், சினிமால இதோட கட்சி ஒரு கட்சியா பேசுவார்.
போயிட்டு வீடியோ.